ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்டோரும். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் பதிவு திருவிளையாடல் புராணத்திலே அறுபத்தி ஓராவது படலமாக இறைவன் புட்டுக்கு மண் சுமந்த படலம் அப்படிங்கிற பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாணிக்க வாசகரின் உடல் முழுவதும் நெய்யை தடவி அவர் செய்த தவறுக்காக அரிமர்த்தன பாண்டியன் வைகை ஆற்றிலே மணலிலே படுக்க வைக்கிறான். இதனால் இறைவன் கோபம் கொண்டு வைகை ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடச் செய்கிறார். வெள்ளத்தின் அளவு அதிகமாகி கொண்டே போவதால் இருபுறமும் வைகை ஆற்றின் இருபுறமும் கரைகள் உடைந்து தண்ணீர் எல்லாம் ஊருக்குள் புகுந்து விட ஆரம்பிக்கிறது. மதுரைக்குள் புகுந்து விடுகிறது. மதுரையே வெள்ளக்காடாக ஆகிறது. அப்போ அரசன் வந்து பார்த்துக்கிட்டு, இது என்ன விபரீதம், மாரி காலமும் இல்லை மழைக்காலமும் இல்லை, இப்போ எப்படி தண்ணியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு அரிவர்த்தன பாண்டியன் சேவகர்களிடம் முரசு கொட்டச் சொல்கிறான். வீட்டிற்கு ஒரு ஆளாக வந்து வெள்ளம் அதிகமாக காரணத்தினால் ஆற்றின் கரையை மண்ணா மண் செங்கல் சுண்ணாம்பு இதை வைத்து அடைக்க வேண்டும் அப்படின்னு வீட்டுக்கு ஒருவர் வர வேண்டும், பறைசாற்றுங்கள் அப்படின்னு ஒன்று வீரர்களும் முரசு கொட்டி மக்களை பூரா வரவழைத்து மன்னனின் ஆணை வீட்டிற்கு ஒருவராக வந்து வைகை வைகையில் ஏற்பட்டிருக்கும் வெள்ளத்தை தடுக்க கரைகளை நீங்கள் அடைக்க வேண்டும், அதற்காக உங்கள் வீட்டிலிருந்து ஒருவர் வர வேண்டும் அப்படின்னு முரசு கொட்டி அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். எல்லா பேருமே வீட்டுக்கு ஒருவராக மம்பட்டி கூட எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரிசையாக கிளம்புறாங்க. அங்கே மேஸ்திரின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட தங்கள் பெயர், கதவு எண், விலாசம் இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஏன்னா மேஸ்திரிக்கு தெரியணும்ல, எந்தெந்த தெருவில் இருந்து எந்தெந்த ஏரியாவிலேருந்து யார் யார் வந்திருக்காங்கன்னு கணக்கெடுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையின் வடபகுதியில் வஞ்சி என்ற பாட்டி புட்டு வியாபாரம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறாள். அவள் புட்டை அவுப்பா, அவிச்சிட்டு முதல் புட்டை இறைவனுக்கு படைத்து விட்டுத்தான் வியாபாரத்தையே ஆரம்பிப்பாள். அப்படி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறாள். அந்த சமயத்தில் அந்த மேஸ்திரி வர்றார். வந்து, பாட்டி, வஞ்சி பாட்டியே, எல்லோருமே மதுரையிலிருந்து தங்களது பெயர்களை பதிவு செய்து விட்டார்கள் வேலைக்கு வருவதாக, நீ யாரை அனுப்புகிறாய் அப்படின்னு கேட்க, அதற்கு அந்த வஞ்சி பாட்டி சொல்கிறாள், ஐயா, என்னிடம் எனக்கு குழந்தைகளும் இல்லை, எனக்கோ வயோதிகமாகிவிட்டது, நான் எப்படி வந்து இந்த வைகையின் கரையை அடைப்பதற்கான வேலைகளை என்னால் செய்ய முடியும், வயது வயது முதிர்ந்தவள் அப்படிங்கிறா. அதெல்லாம் முடியாதுமா, நீ வீட்டுக்கு உன் வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தர் வரணும், இல்லை வேலைக்காக ஒரு ஆளை வச்சு உன் பங்குக்கு ஒரு ஆளை அனுப்பி வை அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வஞ்சி பாட்டி மிகுந்த மனவேதனையுடன் இறைவனை வேண்டி விரும்பி கேட்கிறார், இறைவா, எனக்கு என்ன சோதனை, நான் யாரை அனுப்புவது, எனக்கோ வயோதிகமாகிவிட்டது அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கிறார். இந்த சமயத்தில் தாங்க நம்ம ஹீரோ என்ட்ரி ஆகிறார். இறைவன் ஒரு இருபது வயது வாலிபனை போல தோளில் மம்பட்டியை போட்டுக்கிட்டு தலையில் கூடையை கவுத்தி வச்சுக்கிட்டு, அதாவது கூலியால் வேணுமோ கூலி, கூலி வேலா கூலியால் வேணுமோ கூலி, நான் கூலிக்கு வேலை செய்கிறேன், கூலியால் வேணுமோ அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே வர்றார் வர்றான் அந்த பையன். வந்தவன் இறைவன் சொக்கநாதன், இது யாருக்கும் தெரியாது. இதை வஞ்சி பாட்டி கவனித்து விடுகிறார். அப்பா பேராண்டி, இங்கே வாப்பா. அதாவது மதுரையின் வைகை ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அந்த கரையை அடைப்பதற்காக வீட்டிற்கு ஒரு ஆளை வேலைக்கு வர சொல்கிறேன். எனக்கோ குழந்தைகள் இல்லை, என் பங்கிற்கு நீ போய் அந்த வேலையை செய்து விட்டு வா அப்படிங்கிறான். அதற்கு அந்த வாலிபன் சொல்கிறான், பாட்டி அதெல்லாம் சரிதான், வேலைன்னு பார்த்தா கூலி ஒன்று வேணும், எனக்கு நீ கூலி என்ன தரப்போற அப்படின்னு கேட்குறான். அதற்கு அந்த வஞ்சி பாட்டி சொல்கிறார், அப்பா கூலின்னு என்கிட்ட காசெல்லாம் எதிர்பார்க்காத, வேணும்னா நான் புட்டு சொல்கிறேன், அந்த உதிர்ந்த புட்டை உனக்கு கொடுக்குறேன், அதை சாப்பிட்டுட்டு நீ எனக்காக வேலை பாரு அப்படிங்கிறான். இதற்கு வந்த வாலிபனும் ஓகே. இப்போ ரெண்டு பேருக்கும் பாட்டிக்கும் அந்த வாலிபனுக்கும் டீல் முடிஞ்சிருச்சுங்க. டீல் பேசி ஒப்பந்தம் போட்டாங்க. நான் போய் வேலை செய்கிறேன், நீ எனக்கு உதிர்ந்த புட்டை கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒப்பந்தம். ஒப்பந்தம் போட்டுட்டு நேராக போய் மேஸ்திரிக்கிட்ட போய் தனது பெயர், நான் யாருக்காக வந்திருக்கிறேன், வஞ்சி பாட்டிக்காக வந்திருக்கிறேன், அவர்கள் சார்பாக நான் வேலை செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு அவரும் வஞ்சி பாட்டி கதவு எண் இந்த விலாசம் அப்படின்லாம் நோட்டில் எழுதிக்கிறார். சரி, வஞ்சி பாட்டி வீட்டிலேருந்து ஆள் வந்தாச்சு, இனிமேல் அந்த பாட்டியை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு மேஸ்திரியும் மற்ற ஆளுகளை கவனிக்க போயிடுறேன். இந்தப்பா நீயும் போய் இந்த பக்கத்தில் போய் இந்த கரையெல்லாம் அடைக்கிறதுக்கு மண்ணை சுமந்துட்டு வா அப்படிங்கிறாரு. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்த வாலிபன் மண் சுமந்து வேலை பார்க்க வேண்டும் அல்லவா? இவர் இறைவனாயிற்ற வேலையை பார்ப்பார். போய் ஒரு மரத்தடியில் துண்டை உதறி அப்படி போட்டு ஒரு சாச்சு படுத்துடுறார். நல்லா கொரட்டை விட்டு தூங்குறார். இதை மேஸ்திரி அப்படியே ரவுண்ட்ஸில் வரும்போது, மேஸ்திரி ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, சுற்றி சுற்றி வருவாங்க. யார் என்ன வேலை பார்க்குறாங்க, எப்படி பார்க்குறாங்க, சோர்வாக இருக்கா, அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு கேட்டு அந்த நிவர்த்தி பண்ணுவதுதான் அவருடைய வேலை. இங்கே வந்து பார்த்தா இந்த வாலிபனாக வந்த இளைஞன் மரத்தடியில் நல்ல நிம்மதியாக கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறான். என்னடா இது, வந்தவன் வேலையும் பார்க்காம இப்படி தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னு இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அரிவர்த்தன பாண்டியன் இந்த கரை வேலைகள் எப்படி நடக்கிறது அப்படிங்கிற பார்க்கறதுக்காக வர்றேன். வந்தவொடனே அரசன்ட்ட இந்த மேஸ்திரி, அரசே இந்த மாதிரி வேலைக்குன்னு ஒருத்தன் வந்தேன், வஞ்சிப்பாட்டி மூலமாக புட்டு சுட்டு வைக்கிறாங்கல்ல அவங்களுடைய பேரன் அப்படின்ட்டு வந்தான். வந்து ஒரு வேலையும் பார்க்காம மரத்தடியில் தூங்கிக்கிட்டு இருக்கான், என்ன செய்யறேன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொன்னோடனே அரசனுக்கு மிகுந்த கோபம் உண்டாயிருது. என்னடா இது, ஒரு வாலிபனாக இருந்துக்கிட்டு இப்படியா இருக்கான், அங்கே பாரு வயசானவங்க எல்லா பேரும் ஆண் பெண்கள் எல்லோருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இவன் என்னடானா மரத்தடியில் ஒரு வேலையும் பார்க்காம தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னு தனது கையில் இருந்த பிரம்பால் முதுகில் ஓங்கி ஒரு அடி அடி கொடுக்குறார். அடி கொடுத்தா அடி வாங்கினவன்லாம் கத்தணும், இங்கே மற்ற எல்லாரும் கத்துறாங்க. இந்த அடி உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் முதுகின் மேல் அடி விழுகிறது. அரசன் கத்துறான், மந்திரி அலறான், மேஸ்திரி ஆ ஓன்னு அப்படியே அடி வலி தாங்க முடியாமல் கத்துறான், வஞ்சிப்பாட்டிக்கு அந்த அடி விழுகுது. ஆண்கள் பெண்கள் பறவைகள் எல்லாத்துக்குமே அந்த அடி விழுகுது. பறவையெல்லாம் துடி துடிக்குது, மிருகங்களெல்லாம் வலிக்காத வலி தாங்காமல் கத்துது. இது என்னடா வம்பா போச்சு, நாம் இவனை அடிக்க போய் நமக்கே அடி விழுகுது அப்படின்ட்டு அந்த மந்திரிகிட்ட கேட்குறார். அரசு மந்திரியாரே முதுகப்பாரு என்னன்னு பார்த்தா நல்லா புறம்படிப்பட்ட தழும்பு இருக்குது. அரசே உங்களுக்கு அந்த அடி விழுந்திருக்கு அப்படின்னா மந்திரியாரே நீ திரும்ப பார்ப்போம் அப்படின்னா மந்திரியார் சட்டையை கழட்டிட்டு பார்த்தா அவன் சட்டையிலையும் அந்த புறம்படி. மேஸ்திரி இல்லை அந்த பொதுமக்கள் வேலை பார்க்க வந்த எல்லோருக்கும் அந்த அடி விழுந்திருக்கு. இது என்னடா வம்பா போச்சு, நாம் இவனை அடிக்க இவன் எல்லாத்து எல்லாருக்குமே அந்த அடியை கொடுத்துட்டானே, யார் வந்தவன் அப்படின்னு, யாரப்பா நீ, எதற்காக இங்கே வந்தாய் அப்படின்னு கேட்கும் பொழுது, அட போங்கப்பா நீங்களாம் அப்படின்ட்டு ஓடி போய், பாட்டி வேலையெல்லாம் முடிச்சாச்சு, எனக்கு உகுந்த புட்டை கொடு அப்படிங்கிறேன். பாட்டிக்கு இந்த விவரம் ஒன்றும் புரியவில்லை. ஆற்றுக்கரையிலே நடந்த விவரம் ஒன்றும் புரியவில்லை. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டி அவிக்கிற புட்டு பூராமே உழுந்து போச்சு. டீல் போட்டால் போட்டது தானே, ஒப்பந்தம் என்றால் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். இப்போவெல்லாம் அப்படியா இருக்குது, ஒப்பந்தம் ஒன்று போடுறாங்க, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா செய்கிறாங்க. அந்த காலத்தில் மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வஞ்சிப்பாட்டி போட்ட ஒப்பந்த பிரகாரம் எல்லா புட்டுமே உதிர்ந்து போச்சு. உதிர்ந்த புட்டை பூரா அந்த வந்த வாலிபனுக்கு சாப்பிட கொடுக்குறான். அந்த வந்த வாலிபனும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அரசனும் மந்திரியாரும் மேஸ்திரி எல்லாருமே புட்டு சாப்பிட்ற இடத்துக்கு வர்றாங்க. அப்பா, நீ யாருன்னே சொல்லலையே, நீ யார், எங்கேருந்து வந்த அப்படின்னோன்னா இவர் வந்த வாலிபன், இறைவனாக வந்த வாலிபன் நிதானமாக சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு தோளில் உள்ள துண்டெல்லாம் கையை தொடச்சிட்டு நேராக எதிர்த்தாப்படி ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்குள்ளே போகிறாரு. அந்த பையன் போகிறான், இவங்களும் பின்னாடியே போகிறாங்க. போய் சிவன் கருவறைக்கு முன்னாடி போன உடனே அந்த பையன் அப்படியே மறைஞ்சிடுறான். அப்போ தான் ஹரிவர்த்தன பாண்டியனுக்கு தெரிகிறது, ஆஹா, வந்தது இறைவன் அல்லவா, இறைவனே நம்மளுக்காக வந்திருக்கிறார் அப்படின்ன உடனே இதை கேட்டு இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வைகை ஆற்றிலே வெள்ளங்கள் குறைந்து வெள்ளங்கள் வடிந்து விடுகிறது. இறைவன் அரசனுக்கு ஒரே சந்தோஷம், வந்தது இறைவன், நமக்காக மண் சுமக்க வந்திருக்கிறார், அதற்கான கூலியை புட்டு வேணுங்கிறார், ஆக புட்டுக்காக மண் சுமந்திருக்கிறாரே நமது இறைவன் அப்படின்னு சொல்லி அந்த ஹரிவர்த்தன பாண்டியன் அந்த மாணிக்க வாசகரை கூப்பிட்டு, நான் செய்தது தவறுதான், என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு அவனுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள்லாம் கொடுத்து, நீங்கள் மீண்டும் மந்திரி சபைக்கு வர வேண்டும், முதல் மந்திரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறான் அரசன். அதற்கு மாணிக்க வாசகர் மறுத்துவிட்டு, அரசே என்னை மன்னியுங்கள், நான் இறைப்பணி செய்ய விரும்புகிறேன், கோவில் ஆலயத்திலே இறைவனின் முன்னால் நின்று பாடல்களை பாடிக்கொண்டு எனது மீதி இருக்கும் காலத்தை கழித்து விடுகிறேன் அப்படின்ட்டு அவனும் கோயிலுக்கு போயிடுறான். இங்கே ஆற்றுல வெள்ளமும் வத்தியாச்சு. கரை போடுவதற்கான, கரையை உயர்த்துவதற்கான வேலையும் இல்லாமல் போய்விட்டது. இறைவனே நேராக வந்து புட்டிற்காக மண் சுமந்த காரணத்தினால் திருவிளையாடல் புராணத்திலே அறுபத்தி ஓராவது படலமாக புட்டிற்கு மண் சுமந்த படலம் அப்படிங்கிற படலம் அறுபத்தி ஓராவது படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இது மதுரையிலே மேலப்பொன்னகரம் அருகிலே அருகிலே இருக்கக்கூடிய மேலப்பொன்னகரம்தான். அங்கே புட்டுக்கு மண் சுமந்த கோவில், சிவனடியார் கோவில் ஒன்று இருக்கிறது. வருடந்தோறும் அங்கே புட்டுக்கு மண் சுமந்த திருவிழா நடக்கும். மதுரையில் உள்ள மக்களும் வெளியூர் மக்களும் பெரும் திரளாக கூடியிருந்து அந்த சிவனை வழிபட்டு வருவார்கள். அன்று எல்லா பேருமே புட்டு அவிச்சு தானமாக கொடுப்பார்கள். இதனாலேயே அந்த ரோட்டிற்கு, அந்த சாலைக்கு புட்டுத்தோப்பு ரோடு அப்படின்னு பெயர் வந்தாயிற்று. இதுவே திருவிளையாடல் புராணத்திலே அறுபத்தி ஓராவது படலமாக இறைவன் புட்டிற்கு மண் சுமந்த படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.